ராஜராஜாய பிரசைகசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. காலபைரவேஸ்வர சுவாமினே நமः.
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஜூலை மாதம் பத்தொம்போதாம் தேதி. நாளைக்கு நாளைக்கு ரொம்ப பெரிய விசேஷம் இருக்குது. அதாவது மகாபாரதத்தில் மங்காத்தா ட்ராமாவை நாளைக்கு எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் மறுபடியும் ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் போடணும்னு நிறைய பேர் கேட்டதுனால அதை போடுறோம். நாளைக்கும் நாளன்னைக்கும் எம்ஜிஆர் ஜானகி காலேஜ் அடையார், அதாவது பழைய சத்யா ஸ்டூடியோஸில். டிக்கெட்ஸ் வேணுங்கிறவங்க புக் my ஷோவில் நீங்கள் புக் பண்ணி வந்து பார்க்கலாம். ஓகே, வாங்க, சந்தோஷமாக ஜாலியாக சிரிச்சுட்டு போகலாம். அது அந்த காலத்தில் மிகப்பெரிய அளவில் பத்திரிகைகளால் பாராட்டப்பட்ட நாடகம். ஆயிரம் முறைகளுக்கு மேலே நாங்கள் அதை நடத்தியிருக்கோம். அது வந்து ஒரு காலக்கப்பல் அப்படிங்கிற மாதிரி, டைம் மிஷின்கிற மாதிரி, இது டைம் கேப்சூலை சாப்பிட்டுட்டு அப்படியே காலத்தை தாண்டி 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 போய் மகாபாரதம் வரைக்கும் போய் அங்கே மறுபடியும் மாற்று மாத்திரையை சாப்பிட்டு சூப்பர்மேன் வரைக்கும் போய் அப்படி வர மாதிரியான ஒரு விஷயம். ஆங்களே வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து திரைப்பயணம். இந்த திரைப்பயணத்தில் இன்றைக்கி வந்து நாம் பார்க்க போகிற படம் சிதம்பர ரகசியம். இந்த சிதம்பர ரகசியம் வந்து ஒரு நிஜமாகவே ஒரு அந்த படத்தில் தான் நம்முடைய அருண் பாண்டியனுடைய ஃபஸ்ட்டு ஃபிலிம் சிதம்பர ரகசியம். அருண் பாண்டியன், இளவரசி, அது ஒரு பேர். நான், எங்கள் அப்பா அம்மா வந்து கிஷ்மு, அதே சமயத்தில் ஆச்சி மனோரமா அப்பா அம்மா. இது வந்து இதில் வந்து விசு வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், சிஐடி போலீஸ் ஆஃபீஸராக விசு நடிப்பார். இதில் டெல்லி கணேஷ், அப்புறம் நிறையா நிறையா பேர். டெல்லி கணேஷ் ஒரு மெயின் வில்லன், அப்புறம் சங்கிலி முருகன், எல்லாருமே நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அட்லாண்டா கணேஷ் நடித்தது. டிபி கஜேந்திரன் டைரக்டரான, அதுக்கு முன்னாடி இது, அதாவது அவங்கெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தபோது டிபி கஜேந்திரன், இவங்கெல்லாம் நடித்த ஒரு படம். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அப்பாவி பையன் ஒருத்தன் எப்படி திருப்பி திருப்பி போய் ஒரு கேஸில் மாட்டிக்கிறான் கேஸில் மாட்டிக்கிறான் கேஸில் மாட்டிக்கிறான் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு ரொம்ப ஹிலேரியஸான படம். ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரியாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் வேறு மாதிரியாக இருக்கும். அது தியேட்டரில் வரும்போது அது வந்து ஃபஸ்ட் ஹாஃபை ரசித்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் ரசிக்க முடியலை. காரணம், ஆஸ் அ டைரக்டர் விசு அவர் நினச்ச அளவுக்கு அந்த ஆர்டிஸ்ட்கிட்ட சரியாக வேலை வாங்க முடியலைங்கிற மாதிரி இருந்த சில காரணத்தினால விசுவே சில க அந்த எல்லா பாடினையும் தம் மேலே போட்டுக்கிட்டு தானே கண்டுபிடிக்கிறேன். டூயட்டு மாத்திரம் பாடலியே தவிர பாக்கி எல்லா வேலையும் தானே பண்ணுற மாதிரியாக ஸ்கிரிப்டை கொஞ்சம் மாற்றி பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அது வந்து காரைக்குடியில் தான் ஷூட் பண்ணாங்க. நார்மலாக அந்த காரைக்குடியில் ஒரு சாங்கு, ஒரு கொள்ளை கூட்டம், அந்த இடத்துல வந்து அனுராதா டான்ஸு, அந்த கூட்டம் ரொம்ப வழியுது. அந்த காரைக்குடி பக்கத்தில் அது என்ன ஆறாவயல் கோட்டையா சம் ஏதோ என்ன கோட்டைன்னு தெரியல, ஒரு பழைய கோட்டை. அந்த கோட்டையில் செவரெல்லாம் ஏறி நிற்கிறாங்க. நாங்கள்லாம் ஏன் சொல்கிறோம் ஏறாதீங்க, ரொம்ப பழைய கோட்டைப்பா, விழுந்து விழுந்து வைக்க போகிறீங்க அப்படின்றோம். அன்றைக்கி ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. ஷூட்டிங் முடிஞ்சு நான் என் ரூமுக்கு வந்து குளிச்சுட்டு அப்புறம் எல்லாம் ஒன்றா விசு ரூமுக்கு போவோம், சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசிட்டு சாப்பிட்டுட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயம். அப்போது போனால் விசு ரூம் வாசலில் பெரிய பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் படம் பார்க்க வந்து சார், உங்கள் ஷூட்டிங் பார்க்க வந்தான் சார், உங்கள் ஷூட்டிங் பார்க்க என்னடா என்ன நான் உள்ளே போய் என்னப்பா என்ன பிரச்சனை, அவர் ஷூட்டிங் தான், என்ன விஷயம், அவர் ஷூட்டிங் தான் பார்க்க வந்தீங்க, என்ன பண்ணணும் அப்படிங்க. இல்லைங்க, இந்த பையன் அவர் ஷூட்டிங் பார்க்க வந்துட்டு கீழே வந்து அடிபட்டு போச்சு. அப்படியா? ஆனால் விசுவா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏ ஏதாவது பணத்தை கொடுத்து அனுப்பலாம்டா அப்படிங்கிற. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை விசு, நான் இன்னும் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் இருக்குது, நீ இப்போ பணம் கொடுத்தேன்னா அவ்வளோதான், நாளைக்கு இங்கே தான் விழுந்தேன் அங்கே தான் விழுந்தேன்னு ரோட்டில் எங்கேயாவது விழுந்தவன்லாம் கூட இங்கே வந்து காசு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அதெல்லாம் பண்ணிடாத, தப்பு, இது வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு. எங்கேப்பா விழுந்தீங்க? நான் அந்த கோட்டை மேலே. அந்த கோட்டை மேலே நீ எப்படி ஏறலாம்? அது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி இல்லையா, அது வந்து ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியோட இதுக்காக வச்சுருக்காங்க, அது மேலே ஏறி நீ விழுந்திருக்க, ஆக்சுவலி நீ அது மேலே ஏறினேன்னு தெரிஞ்சாலே உன்னை போலீஸ் பிடிச்சிருப்பாங்களே, என்னத்துக்காக இப்படி பண்ணினேன் இது பண்ணேன்னு நானும் கடை கடை கடைன்னு கேட்டோன்னா, இல்லைங்க ஏன் பண்ண மாட்டோங்க, ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ண, அது மாதிரி கேளு, அது மனிதாபிமானத்தில் உதவி செய்யலாம். உன் ஷூட்டிங் பார்க்க வந்தேன் நான் விழுந்துட்டேன்னா நானும் உங்களை வரவழைச்சு நீ அது மேலே ஏறுன்னு நாங்கள் சொன்ன மாதிரியும் எங்களால் நீ விழுந்த மாதிரி நீ சொல்கிறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு கூட ஒரு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு கொடுத்து அம்சம். பெரிய அடி இல்லை, கொஞ்சம் கையெல்லாம் ஸ்க்ராட்ச் விழுந்திருக்கு. அந்த ஸ்க்ராச்சஸ்க்கு அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக்கி பணம் கேட்கணுங்கிறது விசு சொல்கிறேன். பேசாமல் நீ இதெல்லாம் நீ பார்த்துக்கடானே, ஏன் ஆக்ட் பண்ண வேணாங்கிறியா விசு அப்படின்னு. இல்லைடா, இது வந்து இது இது ஒரு சாமர்த்தியம் என்ன தான் அப்படின்னா, ஏன்னா அந்த அளவுக்கு கூட அதை வந்து விசு வந்து எமோஷ்னல், அழுதானா ஐயோ என்னாச்சு இந்த அழாத அழாத அப்படின்ட்டு பணம் கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு இலகின மனசு கொண்ட அது எல்லா சமயத்துலையும் அப்படி இருக்க முடியாது. அது நியாயமானவர்களுக்கு அப்படி இருக்கலாம். ஆனால் நம்மளை ஏமாத்துறதுக்குன்னு ஒரு அழுதான்னு வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் ஒரு கர்ச்சீஃபை கொடுத்து இந்தா தொடச்சிக்க போ அப்படின்னு தான் சொல்லி அனுப்பணும். அதுக்கு மேலே நம்ம பண்ண முடியாது. அப்போ நம்ம வாழ்க்கையில் நாம் இழிச்சவங்களா ஆயிடுவோம். இந்த படத்தில் இந்த இன்னொரு விஷயம் வந்து இது வந்து இந்த படத்துடைய தயாரிப்பாளர் வந்து எம்ஜிஆர் வச்சு படம் எடுத்தவங்க, இந்த ப எடுத்தவங்க அந்த அவங்களுடைய ஃபோர் ஃபாதர்ஸ், அந்த பையன் அந்த தயாரிப்பாளருடைய அப்பாவோ தாத்தாவோ சரியா ஞாபகம் இல்லை.
முதல் நாளைக்கு அந்த படம் ஷூட்டிங் போது விசு இந்த படம், ஏய் நான் இப்போ இந்த படம் சொல்லிட்டேன்டா, வந்து நீ பேசிக்கோ, டேட்ஸை மாத்திரம் கொடுத்துடு, பேமெண்ட் என்னவோ நீ பேசிக்கோ, அட்வான்ஸ் வாங்கிட்டுரு, கரெக்டாக பேமெண்ட்லாம் நீ வாங்கிக்கோ, அதை பற்றிலாம் நான் தலையிட மாட்டேன், நீ பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டான். சரி விசு நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் உடனே அந்த ப்ரொடியூசர் அவருடைய சன் தான் பேசினார். பேசி, சார் நான் கொஞ்சம் அட்வான்ஸ் கொண்டு வந்து கொடுக்கணும் சார், அந்த படத்துக்கு பேமெண்ட்டே ரொம்ப இருபத்தையாயிரம் ரூபாய் என்னமோ அந்த மாதிரி தான் பேமெண்ட்டு. அதெல்லாம் எல்லாம் அந்த காலகட்டங்கள் தானே. அதனால் நான் ஐயோ குறைச்சலாம் வாங்கிட்டோமெல்லாம் வருத்தப்படலை. ஏன்னா நான் அந்த காலகட்டத்தில் பெசன்ட் நகரில் ஒரு கிரவுண்டே எழுபத்தையாயிரம் ரூபா தான். ஓகே, அதனால் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அண்ட் எந்த ரிக்ரெட்டும் கிடையாது. நாம் குறைச்சி பணம் வாங்கிட்டோமே, இந்த காலத்தில் இருந்தால் நிறையா வாங்கியிருக்கலாமே, கிடையாது. அந்த காலத்தில் வாங்கின பணத்துக்கு அதை வந்து சைக்கிள் வாங்கலாம், ஸ்கூட்டர் வாங்கலாம், கார் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். இந்த காலத்தில் பணம் வாங்கினா கூட இன்கம் டேக்ஸ் கட்டலாம், பாக்கி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக கடன் வாங்கலாம், அவ்வளோதான். அது மாதிரி எல்லாருக்குமே நமக்கு கிடைச்சது லைஃப்பில் மிகப்பெரிய பாக்கியம் தான் நினைக்கிறோமே ஒழிய, நாம் இப்போ பிறந்திருக்கலாமே அப்போ பிறந்திருக்கலாம், இதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு புலம்பல்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ நம்ம யார் எப்போ பிறக்கிறார்களோ அது அவர்களுக்கு கடவுள் கொடுத்த வரம். அப்படி எடுத்துட்டால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது என்னாச்சு, சார் இல்லை இல்லைப்பா நான் ஷூட்டிங் கிளம்பின்னு இருக்கேன், நானும் வாகினிலாம் போகிறேன். எங்கே அப்படின்னோடனே இங்கே தான் எம்எம் தியேட்டர் இருக்குல்ல, இப்போ இளையராஜா ஸ்டூடியோவாக மாறிடுச்சு அது. எம்எம் தியேட்டரில் தான் சார் எங்கள் ஆஃபீஸு. அப்படின்னா சரி சார் நான் ஒன்று பண்ணுறேன், அந்த வழியாக தான் நான் போய் ஆகணும், நான் வந்து ஆஃபீஸில் வாங்கிக்கிறேன் உங்கள் பேமெண்ட். இல்லை சார் இது வந்து நேராக கொடுக்குறது தான் மரியாதை. மரியாதை கரெக்டுப்பா, எதுக்காக நீ அங்கேயேருந்து பெட்ரோல் போட்டு இவ்வளோ தூரம் வரணும், திருப்பி நீ போகணும், அது என்னத்துக்கு அனாவசியமாக டைம் ஸ்பெண்ட் வேண்டாம். மீட் பண்ணணுன்னா உங்களை பார்த்தா மீட் பண்ண போகிறேன், அங்கேயே கான்ட்ராக்ட் சைன் பண்ணிக்கலாம், பண்ணிவிட்டு நம்ம பணம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணம் ஓகேன்னு போனேன், ஆஃபீஸ் ஆஃபீஸில் போனேன், சைன் பண்ணேன், பேமெண்ட் அட்வான்ஸ் பேமெண்ட்டு செக்கை வாங்கிட்டு நான் ஷூட்டிங் போயிட்டேன். அப்புறம் அந்த ஷெட்யூல் முடிஞ்சது. மறுபடியும் அடுத்த ஷெட்யூல் வரும்போது பேமெண்ட் வரல. பேமெண்ட் வரலன்னா விசு பேமெண்ட் வரல விசு என்ன பண்ணலாம் சொல்லு அப்படின்னு உடனே, ஓ வந்த வந்தா வாடா, நீ என்னடா இப்போ வரல, எல்லாம் கிஷ்முக்கிட்டையும் கேளு, கிஷ்முக்கும் வந்தால் தான் வருவான் அப்படிங்கிற மாதிரி விசு சொல்லியாச்சு. விசுக்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இது என் படம், அது உனக்கு பேமெண்ட் வரதோ வரலையோ நீ மரியாதையாக வந்தாகணும் அப்படின்னு ஒரு நாளும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட கூட சொன்னது கிடையாது விசு. உன் பேமெண்ட் உனக்கு ரொம்ப முக்கியம், அதை நீ பார்த்துக்கோ. உன் பேமெண்ட்டு கொடுக்க வேண்டியது தயாரிப்பாளர் கடமை, அதுக்காக நான் அதெல்லாம் உள்ளே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம். அதே போல் நானும் ஃபாரினுக்கு ஏதாவது யாரையாவது இந்த அப்போல்லாம் வெளிநாடுகளுக்கு கலை நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு போனால் கூட பேமெண்ட்லாம் நீங்கள் பேசிக்கோங்க, என்ன பேமெண்ட் பேசியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், அந்த பேமெண்ட்டு நீ வாங்கி கொடுத்துட்டு நம்ம ஷோக்கு போகலாம், அதுக்கு மாத்திரம் நான் கேரண்டி. ஆனால் பேமெண்ட் பேசுகிற இடத்துக்கு நான் வர மாட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் இவ்வளோ பேசுனாங்க இவ்வளோ வந்தது நடுவில், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ பேசிக்கோங்க, என்ன ஃபைனலைஸ் பண்ணுறீங்களோ.
அது சில சமயம் கெட்ட பேர் வரும். எதுக்காக அவருக்காக நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? நான் தான் இப்போ ட்ரூப்பில் இன்சார்ஜு, நீ என்ன போட்டிருக்க, எஸ்வி சேகரின் ஸ்டார் நைட் தானே போட்டிருக்க, அப்போது நான் தானே இங்கே இருக்கிற எல்லாருக்கும் பொறுப்பு. இப்போ எல்லாருக்கும் விசா கிசா க ட்ரூப்பை லீட் பண்ணுறது எல்லாமே நான் தானே கூப்பிட்டு வரேன். அப்போது என்ன, அப்புறம் அவங்களுக்கு பணம் கொடுக்கலன்னா நீ யார் கேட்கறதுக்குன்னு சொல்கிற, அப்போ அவங்க ஸ்டேஜுக்கு வரலன்னா என்ன கேட்கக்கூடாது, பரவாயில்லன்னா ஓகே அப்படின்னு சொல்லி தான். அது என்னுடைய நேச்சர். இது விசு நானுக்கு எனக்கெல்லாம் இது மாதிரி ஒன்று ஐடென்டிக்கலாக ஒத்து போச்சு நிறைய விஷயங்கள். அது என்னாச்சு, அந்த இதில் செகண்ட் ஷெட்யூலில் பணம் வரல. அன்றைக்கி கிளம்பணும், ஊருக்கு கிளம்பணும். முதல் நாள் வரைக்கும் பணம் வரல. நான் வரலன்ட்டு அவர் சொன்னார். ரொம்ப கோவம் வந்து அவர் விசுவும் சொல்லிட்டார், பாருப்பா அவன் அவன் சீன்ஸ் தான் எடுக்கிறோம், அவன் வரலைன்னா அன்னிலேருந்து அங்கே சும்மா தான் உட்காரணும், பார்த்துக்கோ அப்படின்னு விசு டைரக்டர்கிட்டேருந்து சொன்ன உடனே என்ன பண்ணுறது, உடனே அந்த அவருடைய அந்த ப்ரொடியூசருடைய சன், சார் பணம் ரெடியாக இருக்குது சார், ஆஃபீஸில் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு. நான் சொன்னேன், மரியாதை என்ன என்னன்னு நான் இப்போ சொல்லித்தரணுமாப்பா உனக்கு, எம்ஜிஆர் வச்செல்லாம் படம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்க, இப்படி தான் பேசுவேன் யாராக இருந்தாலும். அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து கொடுக்குறதா மரியாதைன்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன், பரவாயில்லப்பா நான் அந்த வழியாக தான் போகிறேன், இந்த ஒரு மரியாதைக்காக என்னுடைய ஷூட்டிங் அரை மணி நேரமாக லேட் ஆக்கிறதோ ஒரு மணி நேரம் லேட் ஆக்கிறதோ சரியாக வராது, நானே போகிற வழியில் வந்து வாங்கிக்கிறேன். ஒரு பெருந்தன்மையாக சொன்னதை நீ என்னோடய பலகீனமாக காசு உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நான் வந்து வாங்கிப்பேன்னா எனக்கு அந்த பணம் வேண்டாம், ஓகே, எனக்கு அடுத்த ஷெட்யூல் வந்தால் போகிறோம், அடுத்த ஷெட்யூலில் நான் வாங்கிக்கிறேன், அடுத்த ஷெட்யூலுக்கு நான் வரேன், இந்த ஷெட்யூல் எனக்கு விட்டுரு. என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, அப்போ என்ன சார் பண்ணுறதுன்னா, உனக்கு ஒரு ஒரு மணி நேரம் டைம் தரேன், அங்கேருந்து இங்கே வரத்துக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஆகும், ஒரு மணி நேரம் டைம் தரேன், ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொண்டு வந்து அந்த பணத்தை கேஷாக கொடுத்துட்டா நான் இன்றைக்கி நைட் ட்ரெயினில் வரேன், இல்லையா செக்காக கொடுத்தேன்னா நாளைக்கு காலையில் பேங்க்கில் போட்டு பேங்க்லேருந்து அந்த பணம் கேஷ் ஆன பிறகு நாளைக்கு நைட்டு ட்ரெயினில் வரேன், ஓகேயா அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டேன். எல்லாம் லேண்ட்லைன் தான், செல்ஃபோனு கில்ஃபோன்லாம் ஒன்றும் கிடையாது, வீட்டு நம்பருக்கு தான் பண்ணணும். Seven three seven three six என் நம்பர் அப்போது ஆரம்பத்தில், அதுக்காக சொல்கிறேன். அப்போது வந்து சொன்னார், சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டார் சார், அவர் இப்படி பேசிட்டார் சார். நான் ஏன் அவன் பண்ண கரெக்டு தானே, ஏன் நீ அப்படி பண்ணும்போது அவன் அப்படி தான் பண்ணுவான் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து என்னுடைய மூவாயிரமாவது நாடக விழா, அந்த நாடக விழாவில் என்னை பாராட்டி பேசும்போது அன்றைக்கி முதலமைச்சர் புரட்சி தலைவி டாக்டர் ஜெயலலிதா, எனக்கு எஸ் வி சேகருடைய படங்களில் ரொம்ப பிடிச்சது இந்த சிதம்பர ரகசியம். அப்படி ஒரு காமெடியான ஃபிலிம், எக்ஸ்ட்ரானரி டைமிங், அந்த ஒரு அப்பாவித்தனத்தை இது ரொம்ப பிரமாதம் அப்படின்னு பாராட்டினது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அது இந்த படத்தில் தான், இந்த படத்தை வச்சு தான் பாராட்டு பெற்ற ஒரு படம் இது. அந்த படத்தில் கூட முதல்லயே ஏவிஎம்மில் தான் அந்த வேறு படம் ஷூட்டிங் போது விசு வந்து அப்படி செவுத்துல கையை வச்சுட்டு, டே சொல்கிறேன் பாரு, சின்ன லைன் தான்டா அப்படின்ட்டு கதையை அப்படியே சொல்லிட்டு போகும்போது ஒரு இடத்துல போகிற கத்தியால் குத்திருக்கு, நீ ரொம்ப உங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, எப்போவுமே எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும் அப்படிம்பாரு. அந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு அவங்க போகிற அங்கே போனாக்க டிஸ்கோ சாந்தி அவங்க முதுகில் கத்தி குத்திருக்கு, இதுக்கு கத்தி வைக்கிற வேறு இடமே இல்லையா அப்படின்ட்டு நீ எடுக்கிற, ஐயோ கத்தி கொலை ரத்தம் அப்படின்ட்டு அங்கேருந்து ஒரு அடுத்த போலீஸ் உங்களை துரத்துது அப்படின்னும் போது நான் சொன்னேன், சரி விசு அப்போ ஒன்று பண்ணலாம், இந்த இடத்துல வந்து கத்தியை எடுத்தோன்னே அப்பா சொன்னேன், ஏன்டா எந்த பொருள் எடுத்தாலும் எடுத்த இடத்துல வைக்கணுங்கிற அறிவு இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லி சவுண்டு போட்டு திருப்பியும் கத்தியை அங்கேயே குத்திடுறேன். டே இதுக்கு தாண்டா உங்ககிட்ட எதையாவது சொன்னால் எதையாவது பட் கரெக்டாக அந்த ஷார்ட்டும் போது அந்த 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 டைலாக்கோடு இருக்குது. அதுதான் விசுவுடைய ஒரு பெருந்தன்மை. தனியாக ஒருத்தர்கிட்ட பேசும்போது, தனியாக பேசும்போது ஒன்று சொல்லணும். ஆனால் எல்லாருக்கும் நேரம் இப்படி பண்ணலாமா, எல்லாம் ஒன்றும் வேணாம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். யாருக்குமே அது கோபம் வரும். அந்தந்த அந்தந்த புரோட்டோகால், அந்த மரியாதையை நம்ம கொடுத்தா எந்த பிரச்சனையும் நமக்கு லைஃப்பில் கிடையாது. அது இந்த சிதம்பர ரகசியங்கிறது இன்றைக்கும் என்னைக்கு எந்த நேரத்தில் போட்டாலும் அதை ரசிக்கக்கூடிய மிகப்பெரிய ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஜோக்ஸ் பார்க்கலாமா? தலைவர் ஏன் மூட அவுட்டில் இருக்காரு? சினிமாவில் நடித்து அவரோட டூப்பும் கட்சி ஆரம்பிக்க போகிறதா சொல்கிறாரு. அதே சின்னம் கேட்டுருவாரோன்னு பயமாக இருக்குது. அம்பை தேவா, அந்த பையன் அரசியல்வாதியோட மகன் எப்படி சொல்கிற? ஏங்க இருபது மார்க் வாங்கின அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட்டணியில் சேர்ந்து நூறு மார்க் போடுங்க, கூட்டி பாருங்க, இருபது இன்ட்டு அஞ்சு நூறு வருது இல்லையா அப்படின்னு அடம் பண்ணுறாங்க. ஓ பரவாயில்லையே, ஆ ரகுநாத்வ பரவாயில்ல, இவர் எங்கே கோயம்புத்தூரில் நின்னாரான்னு தெரியலையே இந்த பையன். என்ன சார் உங்கள் ஹார்ட்லேருந்து பாட்டு சத்தம் கேட்குது, நாசமாக போச்சு, உங்கள் காதுக்குள்ளே இருக்கிற இயற்பாடு வெளியில் எடுங்க, ஆமாம் அப்புறம் ஸ்டெத்தஸ்கோப் வச்சுக்கலாம். என்ன டாக்டர் நீங்கள்? திருப்பூர் சாரதி நல்லா இருக்கு. என்னப்பா சர்வர் நேத்திக்கு சுட்ட தோசையை சூடு பண்ணி வச்ச மாதிரி தெரியுது. ஆமாம் சார், இது ரீ ரிலீஸ் தோசை, ம் சாப்பிடுங்க சூப்பராக இருக்கும். ம் பா சோம சுந்தரம். பழைய படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாம், பழைய தோசையை ரீ ரிலீஸா, ஆச்சரியமாக இருக்கு. அடுத்தது மகா பெரியவா. மகா பெரியவருடைய அருள் இருந்தால் வறுமையிலையும் நிம்மதி கிடைக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமான சம்பவம். காஞ்சி பெரியவருடைய பக்தர்களில் ஒருத்தர் துளசிராமன், ரொம்ப வேலை வாய்ப்பே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு பெரியவா வேலையே இல்லை பெரியவா ஏதாவது நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும். ஸ்ரீராம ஜெயம் எழுதுறியானே, டெய்லி ஸ்ரீராம ஜெயம் எழுது.
அப்படின்னா உடனே ஸ்ரீராமஜெயம் இதெல்லாம் ரெண்டே மாதம் வேலை கிடச்சிது. வேலை கிடச்சிது. அதுக்கு பிறகு தன்னுடைய நாலு சிஸ்டருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார். ஆனால் அந்த கல்யாணத்தில் என்னாச்சு, கடன் வரிசையாக கொஞ்சம் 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 வாங்கினாங்க. பட் க தொடர்ந்து பண்ணால் கடன் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. சரின்னு அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, டேய் பேசாமல் என்ன பண்ணலாம், எவ்வளோ கடன் இருக்கோ அதை வரதட்சணையாக கேட்டு நீ கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு வீட்டில் வாங்கிக்கலாம் அப்படின்னோடனே மகா பெரியவர் கேட்கணும், பெரியவாளை கேட்காத நான் பண்ண மாட்டேன்ட்டு பெரியவாள்கிட்ட போய் கேட்டேன். பெரியவா சொல்லிட்டேன், இங்கே பாரு, வரதட்சணை கொடுக்குறதும் வாங்குறதும் தப்பு, வரதட்சணை வாங்க மாட்டோம்னு இளைஞர்கள்லாம் சத்தியம் பண்ணணும், சபதம் ஏற்றுக்கணும், புரியுதா? ஆமாம், வரதட்சணை வாங்கினா என் பேரை போட்டு என்னுடைய ஆசீர்வாதம்லாம் போடக்கூடாது, தெரிஞ்சுக்கோ, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே போல் வரதட்சணை வாங்கி தான் பண்ணால் எனக்கு அந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லுங்க, பெரியவாட்ட சொல்லுங்க, தப்பு இல்லை அப்படின்னா. புன் முன்னோர்கள்லாம் என்ன சொல்லியிருக்கா, திருமணம் ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு இருக்கா. ஆமாம், அது என்னென்னா விட்டு கொடுத்தல், ஒழுக்கம், அது மாதிரியான நற்பண்புகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுக்குற காசுக்கு விலை போகலாமா, தப்பு இல்லையா அப்படின்ட்டா. உடனே நேரம் சொல்லிட்டா, எல்லாம் வரதட்சணை ஒன்றும் வேண்டாம் அப்படின்ட்டார். வரதட்சணையே வேண்டான்னொன்னே பொண்ணாட்டில் அவள் சந்தோஷம், இப்படி ஒரு மாப்பிள்ளையா அப்படி மகா பெரியவர் இதுவாக பண்ணி கொடுத்துட்டார். ஆனால் வறுமை வறுமையில் இருக்குது. மழைம்போது துளசிராம வீட்டில் அப்படியே தண்ணீர் கொட்டிகிட்டே இருக்கும். என்ன கூரையை மாற்றத்தோட பணம் இல்லாமல் இருக்கே அப்படின்ட்டு ஒரு பௌர்ணமி அங்கே வேறு ஓட்டா தெரியுது. அப்படி பார்த்தா மேலே நிலா கூரைன்னு ஒன்று இருந்து அதுக்கு மேலே நல்லா தெரியுது இந்த வீட்டில் தான். மகா பெரியவா, என்ன பெரியவா இப்படி ஒழுகுது, இந்த வீட்டை மராமத்து பண்ணுறது கூட கையில் காசு இல்லையே பெரியவா, யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு அப்படியே தூங்குறாரு. ஏன் வீடு கட்ட ஆரம்பிக்க வேண்டியது தானே அப்படின்னு மகாபெரியா கனவுல வந்து சொல்கிற மாதிரி தடக்குன்னு இருந்தார். பார்த்தா மகாபெரிவா தான் சொல்லிட்டு போன மாதிரி ஒரு குரல். என்னடா இது மகாபெரிவா அப்படியா அப்படின்னு சொல்லி அடுத்த நாளைக்கு காலையில் உட்காந்து அந்த கரிகா வாங்கிட்டு வரும்போது ஃப்ரெண்டு, ஏன்னா வீடு இப்படி ஒழுகுதே, ஏதாவது பணங்கன்னு வேணுமா, நான் தரேன், வட்டி கிட்டி ஒன்றும் வேணாம், நீ மெதுவாக கொடு ஆ அப்படின்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு நாலு பேர் ஆளுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறாங்க. பார்த்தா அந்த அந்த வீ அந்த வீடு ஓட்டு வீடாக மாறுறதுக்கு என்ன உண்டோ அந்த பணத்தை கடனாக ஒரு பைசா வட்டி இல்லாத அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸும் கொடுத்துட்டாங்க. அது போட்டு முடிச்சாச்சு. அதே பத்து பதினஞ்சு நாள் வேலை, சின்ன வீடு தானே, போட்டு முடிச்சாச்சு. மறுபடியும் தூ பௌர்ணமி பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஃபோட்டோவில் பெரியவாட்டி சொல்லிட்டு வந்தாச்சு. சொல்லிட்டு வந்து தூங்குறோம். தூங்கும்போது பார்த்தா கனவுல மறுபடியும் பெரியவா, என்ன வீட்டை கட்டி முடித்து சந்தோஷமாக தூங்குற போல் இருக்குது, நல்லா இரு அப்படின்னாலும். அதாவது அப்படியே ஒரு எப் எப்படி ஒரு பாக்கியம் பாருங்களேன். அதுக்கு என்ன பண்ணார், அப்புறம் வந்து வீடு கட்டிட்டோம், என்ன பண்ண பெரியவா இந்து சேகர சிவப்பிரியா அப்படின்னு வீட்டுக்கு பேர் வச்சார். அவர் வாழ்க்கையில் வறுமையாக இருந்தாலும் மிக சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழறனா அதுக்கு முக்கிய காரணம் மகா பெரியவா. ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு சொன்னால் Mylapore M L A at Gmail dot காமில் contact பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।